கிறிஸ்துவுக்குள் அன்பின் சகோதர சகோதரிகள், வேதத்திலிருந்து எனக்கு இப்போதைய போதகர்கள் விசுவாசிகள் சொல்லுகிற காரியத்தில் புரிந்து கொள்ள முடியாத சில கேள்விகளை முன்வைக்கிறேன். இதற்குரிய தெளிவு தெரிந்த ஊழியர்கள் விசுவாசிகள் இருப்பீர்களேயானால் அதை உங்களுடைய கொமர்ஸ் மூலமாக தெரியப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பழைய ஏற்பாட்டிலே ஆசாரியர்கள் என்று சொல்லும்போது அவர்கள் மிகவும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். குருடர்கள், கூணர்கள், அங்கம் ஒடிந்தவர்கள், கட்டையர்கள், மொட்டையர்கள், இப்படிப்பட்டு யாருமே ஆசாரித்துவத்துக்கு வர முடியாது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை அளிப்பதற்காக வரவில்லை, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காக வந்தேன் என்று பேசுகிறார். அப்படியாயின் புதிய ஏற்பாட்டின் பிரகாரமாக ஆசாரிய ஊழியம், போதகர் ஊழியம் என்று வரும்போது ஒருவன் முழுவதுமாக பரிசுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம் என்பதையும், அப்படி அவன் பரிசுத்தமாக இருக்க தவறினால் பழைய ஏற்பாடு காலத்தை போல அந்த ஊழியக்காரன் திரும்ப ஊழியத்தில் பிரவேசிக்காமல் இருக்கிறது நல்லது என்பதை குறித்தும் வேதம் தெளிவாக போதிக்கிறது. ஆனால் இன்றைய காலங்களிலே அநேக ஊழியர்கள் விசுவாசிகள் ஒரு சில கருத்துக்களை கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் அந்த வேசியை பார்த்து யாராவது பாவம் செய்யாதவர்கள் கல்லடியுங்கள் என்று சொன்னதை பார்க்கும்போது அது வந்து வேசி, அவர் ஊழியக்காரி அல்ல, சாதாரண ஒரு விசுவாசி, சாதாரணமான ஒரு விசுவாசியாக ஒரு வேசியாக வாழுகிற ஒரு பாவப்பட்ட பெண், அவள் ஒரு ஊழியக்காரியும் அல்ல. அப்ப அதற்காக தான் அந்த உதாரணத்தை ஆண்டவர் பாவிக்கிறார். திரும்ப இந்த ஊழியர்கள் பாவம் செய்த பின்பதாக அவர்கள் இரும்பி வலிமையாக பாவிக்கப்படுவார்கள் என்று சொல்லுகிற கருத்தையும் முன்வைக்கிறார்கள். அதில் நாங்கள் பார்க்கும்போது தாவீது ராஜாவை எடுப்போம். ஏன்னா அவர் சாதாரண ஒரு ராஜா தான். இஸ்ரவேலுக்கு சவுலுக்கு பின்பதாக ஆண்டவர் ஏற்படுத்திய ஒரு ராஜாவை தவிர அவர் ஆசாரியரும் இல்லை, லேவியனும் கிடையாது. சாதாரண ஒரு ராஜா. அப்போ ஒரு அரசன் அவன் ஏதோ பாவம் செய்கிறான், அவன் திருப்பி மனம் திரும்புகிறான், இறைவன் அவனுடைய ராஜ்யபாரத்தில் பாவிக்கிறார். ஆனாலும் கூட ஆலயம் கட்ட அவன் முயற்சி செய்த போது அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு அவனுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. அதில் கூட ஒரு சின்ன கருத்தை நாம் சிந்திக்கலாம். அவன் செய்த பாவங்கள், அவன் செய்த காரியங்கள் ஆலயத்தை கட்டுவதற்கான அதிகாரத்தை அவனுக்கு கொடுக்கப்படவில்லை என்பதையும் நாம் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு கருத்துக்கள், இது போன்ற அநேக கருத்துக்களை நான் சொல்லலாம். ஆண்டவர் பாவம் செய்து சிம்சன் எடுப்போம். ஏன்னா சிம்சனுடைய வாழ்க்கையிலும் அவன் சாதாரண ஒரு நியாயபதி தவிர அவன் ஆசாரியத்துவத்தில் இருந்த ஒரு ஆசாரியன் அல்ல, லேவியனாக நியமிக்கப்பட்டவனும் அல்ல. அவன் ஒரு நியாயாதிபதியாக ஜனங்களை விசாரிக்கிறதுக்காக வைக்கப்பட்டவன் தவிர ஆசாரிப்பு கூடாரத்தினுடைய ஒரு ஆசாரித்துவத்துக்குள்ளாக போனவனும் கிடையாது. இப்படிப்பட்ட மனிதர்களை வைத்துதான் ஊழியர்கள் எந்த பாவம் செய்தாலும் அவர்கள் கடவுள் திருப்பி மன்னிப்பார், பாவிப்பார் என்பதான பல கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். அப்படின்னா இதை குறித்து அதிக நாட்கள் எனக்கு ஒரு சர்ச்சை இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது சரியா, இல்லாவிட்டால் இப்படிப்பட்டவர் சொல்லுகிறது சரியா என்பதை குறித்து. ஊழியர் என்று சொல்லும்போது அவன் பரிசுத்தமாக இருக்க வேண்டும்.
இப்போ பழைய ஏற்பாட்டின் பிரகாரமாக ஆசாரிப்பு கூடாரத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை போகும்போது அவனதிலே குற்றம் குறைகள் காணப்பட்டால் அவன் அந்த இடத்துல மகா பரிசுத்தத்தை மறித்து விழுந்து விடுவான். அந்த சலங்கைகள் சத்தம் கேட்கப்படாத போது வெளியில இருக்கிற மக்கள் தெரிந்து கொள்வார்கள் மறித்து விட்டார் என்று. அவனை எடுப்பதற்கு ஒருவர் போக மாட்டார்கள். கால்களில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கும், அதை இழுத்துதான் அந்த சடலத்தை வெளியெடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான கடவுளை தான் நாம் தொழுது கொள்கிறோம். ஆனால் இப்பொழுது இருக்கிறதான புதிய ஏற்பாட்டு திருச்சபையானது ஊழியன் எந்த விபச்சாரத்தையும் செய்யலாம், வேசித்தனம் செய்யலாம், களவெடுக்கலாம், வஞ்சகம் செய்யலாம், புறமதஸ்தர்கள் என்னென்ன செய்கிறார்களோ அதையெல்லாம் செய்து ஒரு பூசாரியா இருக்கிறது போல நாமும் இருக்கலாம் என்கிறதான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதற்காக வாதாடி கொண்டிருக்கிறார்கள். இதுல வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து தெளிவான விளக்கத்தை அறிந்தவர்கள் இருப்பீர்களானால் உங்களுடைய சொந்த அபிப்பிராயம் அல்ல, வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறதான என்பதான அந்த கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸ்களிலே சொல்லும்படி அன்போடு கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது கடைசி காலமாக இருக்கிறபடினால் அக்கிரமம் மிகுதியினால் அன்பு தணிந்து போய்விடும், விசுவாசத்தை காண்பனோ என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல பொய்யினுடைய ஆவியை பழைய ஏற்பாடு காலங்களைப் போல இந்த காலங்களில் அவிழ்த்து விடப்பட்டிருக்கிறபடினால் மக்கள் சத்தியத்தை பார்க்கலும் பொய்கே பொய்யையே அதிகமாக நேசிக்கிறவர்களாக காணப்படுகிறது. எந்த ஒரு காரியத்திலும் பொய்க்கு தான் முதலிடம் கொடுக்கிறதான ஒரு காலமாக இருக்கிறது. அப்படினால் நான் சொன்ன இந்த கருத்துக்களிலே வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? பரிசுத்த வேதகாமத்தில் உள்ள தெய்வம் பரிசுத்தமானவர், அவர் ஒரு ஊழியக்காரணத்தில் எதை விரும்புகிறார் என்கிறதான கமெண்ட்ஸ்களை நீங்கள் பதிவிடும்போது அது எமக்கு நாம் சிந்திக்கிற சிந்தனைகளுக்கு உதவியாக இருக்க இருக்கும்படி இருக்கும் என்பதாக நம்பி இதை இந்த யூடியூப்ல பதிவு செய்கிறோம். கர்த்தர் தெளிவான சத்தியத்தை உங்களுக்கு விளங்கப்படுத்தி சத்தியத்துக்காக நிற்கிறவர்கள் வேதத்தின் பிரகாரமான கமெண்ட்ஸை மாத்திரம் போடும்படி அன்போடு கூட கேட்ட கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நன்றி. அத்தோடு வேதம் தெளிவாக சொல்லுகிறது, விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய அந்த பாவம் மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது என்பதாக. இந்த சபைகளை பார்க்கும்போது விசுவாச துரோகங்கள் அதிகமாக மாறுகிறதையும், ஊழியர்கள் விசுவாச துரோகிகளாய் மாறுகிறதையும், விசுவாசிகளும் அந்த விசுவாச துரோகத்துக்கு உடன் போகிறதையும் அதை ஏற்றுக்கொள்கிறதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படினால் கவனமாக சிந்தித்து வேதத்தை வாசித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும்படி மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.